Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் இனிமேல் இந்த வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது அதிகப்படுத்தியிருக்கிறனால பார்த்தீங்க அப்படின்னா ஏழை எளிய மக்கள் அனைவருமே இனி அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே கிடைக்க கட்டாயம் இதை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கறதுக்கு கம்பல்சரி நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான துறை மீதான மானிய கோரிக்கை பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 2 நாட்களாகவே நடைபெற்று வருது. ஸோ இதில் எந்த மாதிரியான புதிய அறிவிப்புகள் வெளியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இந்த வீடியோலையும் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பு தான். அதாவது குடும்ப ஆண்டு வருமானம் உச்ச வரம்பு பார்த்தீங்கன்னா இப்போ உயர்த்தியிருக்காங்க. பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்காக செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களில் பயன்பெறுவதற்காக வருமான உச்சவரம்பு 72,000-லிருந்து 1,20,000 உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் ஆண்டு வருமானம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நலத்திட்ட உதவிகள் எடுத்தாலுமே கவர்மெண்ட்ல 72,000க்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 72,000க்கு உள்ளே இருக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளுமே கிடைக்காது. சில வகையான நலத்திட்ட உதவிகள் கிடைக்கும், பட் மேக்சிமம் 95% பார்த்தீங்க அப்படின்னா இந்த நலத்திட்ட உதவிகள்லாம் கிடைக்காது. ஸோ அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 72,000 இருக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் 1,00,000 ரூபாய் இருக்குன்னாங்க. ஸோ இப்போது 1,20,000 ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு குடும்பம் இருந்தது அப்படின்னாலுமே ஸோ இனிமேல் முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் நீங்களும் ஒரு பயனாளியை சேரலாம். அதுக்கப்புறம் நலிந்தோர் நலிவடைந்தோர் குடும்ப நல உதவி திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 72,000க்கு உள்ளே இருந்தது, அதுவும் இப்போது 1,20,000 உயர்த்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் கறவை கடன், அதாவது மாட்டுக்காக அவங்க கடன் வாங்குறாங்க பேங்க்ல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட ஆண்டு வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா 72,000க்குள்ளே இருந்தது. இப்போ அது 1,20,000 ரூபா வரைக்கும் இப்போ அதோட உச்ச வரம்பை ஏற்றிருக்காங்க. அது போக ஒரு தனிநபர் ஆட்டோ ஓட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆட்டோ கடன் 55,000 இருந்தது. ஸோ உச்ச வரம்பு அவங்களோட ஆண்டு வருமானம் உச்ச வரம்பு 52,000 இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாயாக இருக்குது. அடுத்தது கல்வி உதவித்தொகை திட்டம், அதாவது நீங்கள் யூஜி படிக்கிறீங்க, பிஜி படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் பாலிடெக்னிக் தொழில்நுட்ப பயிற்சி படிக்கிறீங்க அப்படின்னாலுமே கம்பல்சரி உங்களுக்கு வந்து அவங்க ஆண்டு வருமானத்தை கால்குலேட் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோன் சேங்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தோட ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 72,000க்குள்ளே இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 1,20,000 ரூபாய்க்குள்ளே இருந்தாலும் இனிமேல் அவங்க வந்து அந்த லோனை வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு மானியம் வழங்குறது, அது வந்து 50,000க்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இனிமேல் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 1,20,000 ரூபா வரைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி கடன், அதாவது டிகிரி படிக்கிறாங்க, பட்ட மேற்படிப்பு இந்த மாதிரிலாம் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்வி உதவித்தொகையை வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஸ்காலர்ஷிப்பு இதெல்லாமே கொடுப்பாங்க. ஸோ ஒவ்வொரு காலேஜ்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்காலர்ஷிப் எஸ்சி எஸ்டி மாணவருக்கு, எம்பிசி மாணவருக்கு இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. அந்த ஸ்காலர்ஷிப் அப்போ பார்த்தீங்கன்னா பெற்றவங்களோட ஆண்டு வருமானம், பெற்றோரோட ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா 72,000க்குள்ளே இருக்கணும்பாங்க. இனிமேல் பெற்றோரோட ஆண்டு வருமானம் 1,20,000 ரூபாய்க்குள்ளே இருந்தாலும் அவங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கிராம பெண் குழந்தைகள் கல்வி உதவித்தொகை மற்றும் ஊக்குவிப்பு தொகை அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 72,000 தான் இருந்தது. இப்போ 1,20,000 ரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்காக இனிமேல் இந்த ஸ்கீம்லேயே வந்து பெண் குழந்தைகள் கல்வி ஊக்கத்தொகை வந்து வாங்கலாம். அதுக்கப்புறம் சிறு கடன், அதாவது சிறுபான்மையர் சுய உதவி குழு மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 55,000க்குள்ளே அவங்களோட ஆண்டு வருமானம் இருக்கணும். இனிமேல் பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய்க்குள்ளே. அதுக்கப்புறம் சிறு குறு விவசாய நீர்ப்பாசன வசதி அமைக்கிறதுக்கான கடன் வாங்கணும் அப்படின்னா அவங்களோட ஆண்டு வருமானம் இது வரைக்கும் 72,000 இருந்தது. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மானிய கோரிக்கை மூலமாக 1,20,000 ரூபாய் வரைக்கும் நீர்ப்பாசன வசதியை அமைச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்காக கடன் பெறலாம். அதுக்கப்புறம் பாலிடெக்னிக் கல்வி உதவித்தொகை பார்த்தீங்க அப்படின்னா வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 1,00,000 ரூபாய்க்குள்ளே இருக்கணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ இனிமேல் 1,20,000 ரூபாய்க்குள்ளே அவங்களோட பெற்றோரோட ஆண்டு வருமானம் இருந்ததுன்னா அவங்களுக்கும் உதவித்தொகை கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நலவாரியம். நலவாரியம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ நலவாரியத்தில் கட்டுமான தொழிலாளர் நலவாரியம், உடல் உழைப்பு தொழிலாளர், அமைப்புச்சாரா தொழிலாளர், ரிக்ஷா ஓட்டுநர் தொழிலாளர் சங்கம். ஸோ இந்த மாதிரி ஒரு பல்வேறு வகையான நலவாரியங்கள்லாம் இருக்குது. அந்த நலவாரியத்தில் நீங்கள் இடம்பெறணும் அப்படின்னாலுமே கம்பல்சரி நீங்கள் ஒரு உறுப்பினராக சேரணும் அப்படின்னா உங்களோட ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 72,000க்குள்ளே இருக்கணும். அப்படி சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட குழந்தைகளுக்கோ ஸோ உங்களுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது உதவித்தொகை பெறணும் அப்படின்னாலோ உங்களோட ஆண்டு வருமானம் 72,000க்குள்ளே இருக்கணும். இப்போ எல்லாமே சேஞ்ச் ஆகுது. 1,20,000 ரூபாய் வரைக்கும் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே நலவாரியத்திலிருந்து கிடைக்கும். ஓகேங்களா? அதில் கல்வி உதவித்தொகை, மகப்பேறு உதவித்தொகை, அது போக பார்த்தீங்க அப்படின்னா விலையில்லா சலவை பெட்டி வாங்குறது, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இப்போது வருமான உச்ச வரம்பு வந்து உயர்த்தியிருக்காங்க. அது போக விலையில்லா தையல் இயந்திரம் திட்டம், அதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 72,000க்குள்ளே இருக்கணும். ஸோ இனிமேல் 1,20,000 ரூபாய்க்குள்ளே இருந்தாலும் உங்களுக்கு விலையில்லா தையல் இயந்திரம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மிதிவண்டி வாங்குறது, இலவச மிதிவண்டி வாங்குற திட்டம் இருக்குது. ஸோ அந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட உடல் ஊனமுற்றோராக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து கம்பல்சரி ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 72,000க்குள்ளே இருக்கணும் அப்படின்னாங்க. இனிமேல் அதுவுமே 1,20,000 ரூபாய் வரைக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மானிய கோரிக்கையில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான செயல்படுத்தப்படும் திட்டங்கள் பயன்பெறுவதற்காக உச்சவரம்பு 72,000லேருந்து டைரெக்டாக 1,20,000 ரூபாய் வரைக்கும் கொடுத்திருக்காங்க. இதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே பார்த்திங்கன்னா இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கலாம். ஸோ இது பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குடும்பத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல காலமாக, அதாவது ஒரு 10 to 20 வருஷமாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 72,000 அப்படிங்கிறது இந்த உச்சவரம்பாகவே வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாட்கணக்காக தினக்கூலிக்கு போனாங்க அப்படின்னாலுமே கம்பல்சரி அவங்களோட வருமானம் அப்படிங்கிறது ரிவைஸ் ஆகிருக்கு. ஆனால் அந்த 72,000 அப்படிங்கிறது ஸோ ரொம்பவுமே மினிமம் பேஸ்டில் தான் இருந்தது. எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளுமே பெற முடியாது இருந்தது. ஸோ டைரெக்டாக விஏ ஓட்டு போனாலுமே அவர் வந்து 72,000க்கு 1 லட்ச ரூபா போட்டு தருவார், 1.5 லட்ச ரூபா இந்த மாதிரி தான் போட்டு தந்துட்டு இருந்தாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக கால்குலேட் பண்ணி ஸோ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா வருடத்திற்கு 1,20,000 ரூபா வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.